பஞ்சபூதங்களை எடுத்து போட்டாச்சு, மூன்று காலங்களையும் நீக்கியாச்சு, மூன்று ஜெண்டரும் இல்ல, எதுவுமே இல்லையா நீ? அப்ப நீ யார் என்றால் எல்லாவற்றையும் எடுத்து போட்டாலும் நிற்கின்ற அந்த வெற்றிடம் இருக்கே, அதுதான் நீ. ஏன் தெரியுமா? எங்கள் கண்களால் உன்னை பார்க்க முடியாது, காற்றை ரசிக்க தான் முடியும். உணவினுடைய ருசியை நாவால வேணா ருசிக்கலாமே தவிர உன்னுடைய ஆனந்த ரூபத்தை கண்களை மூடினால் நம்ம அறியாம பண்றோம் அந்த பக்தி, அந்த பக்தி உணர்வு மேலிட அந்த குஞ்சு குருவாயூரப்பன் இடத்துல நம்ம எல்லாருமா சேர்ந்து அபியர்த்தனை பண்றோம். என்றென்றும் நமக்கு இதே போல பக்தி ஞான வைராகியத்தை கொடு. இடி இடித்தாலும் மழை பெய்தாலும் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்ப பார்த்தோம், அழகா கலசாபிஷேகம் பண்ணா ஜோரா மழை கொட்டிட்டு அப்புறம் நின்றுட்டு. இதுதான் லட்சணம். என்ன அழகா வந்து அவ்வளோ பூஜா விதிமுறையோட செஞ்சிருந்தாங்கிறது மழை பொழிந்து பகவான் காட்டி இதே விஷயம் நம்ம குருவாயூர்ல சம்பூர்ணம் பண்ணும்போது இதே நடந்தது. அதனால குருவாயூர் வேற இல்லை, இந்த குருவாயூரப்பன் சந்நிதி வேற இல்லை. நமக்கெல்லாம் பெரிய பாக்கியம் இங்க வந்து குடிகொண்டிருக்கார். நம்ம எப்போ வேணும்னாலும் தைரியமா சந்தோஷமா வந்து பார்த்து பகவான் இடத்துல அபியர்த்தனை பண்ணும் விதத்துல இருக்கின்றார். அனபியர்த்தி கானமே விதரதி பரமானந்த சாந்திராம் கதிம்ச, கேட்கவே வேண்டாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி சால கிராமத்துக்கு மேலே பிரதிஷ்டை பண்ணியிருக்கின்ற மூர்த்தி நம்மளுடைய அபிஷ்டம் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவார், கேட்காமலே தருவார். நம்ம எது என்ன கேட்கறது இல்லைன்னா சாந்திரானந்த கதியை கேட்க மறந்துடுறோம். உலகாயுத விஷயங்கள் எல்லாம் அவன் சரணகமலங்கள்ல போட்டு நாராயணான்னு அப்ப கூப்பிடுறதுக்கு பதில் இப்பொழுதே கூப்பிட்டோம். வேத ஸ்துதியை சொன்னோம். ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் அழகாக பஞ்சவாத்தியத்தினுடைய அந்த அருமையான ஒலியோடு சேர்ந்து சொன்னோம். அவனும் தலையாட்டி தலையாட்டி ரசித்தான்.